அம்மா இங்கே வாம்மா, ஒரு நிமிஷம் உன் கூட பேசணும், வா.
வந்து தான் நிற்கிறேன் பாருங்க.
வந்து நிற்கிறியா? நல்லாவே நில்லு, ஒன்றும் தப்பு இல்லை. நாளைக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கம்மா, நாளைக்கு வராத நெருங்கின சொந்தம் நாளைக்கு வரப்போகிறாங்க.
நல்லாவே நிற்கிறேன். சொல்லுங்கள்.
கிட்டத்தட்ட எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்தாங்க, வர்றாங்க.
சரி. ம்.
நீ தான் பார்த்து அனுசரித்து நடந்துக்கணும்.
சரி, எங்கள் வீட்டு உறவா உங்கள் வீட்டு உறவா?
உங்கள் வீட்டு உறவு தாம்மா, எங்கள் வீட்டு உறவெல்லாம் வராதும்மா.
அப்படியா?
எங்கள் வீட்டு உறவுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
சரி, வரட்டுங்க. நாங்கள் எங்கள் வீட்டு உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு உறவாக இருந்தாலும் சரி, இப்போ பகையாளியாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்கள யாராக இருந்தாலும் சரி, வர்றவங்கள வேண்டான்னு சொல்ல மாட்டேன்.
ம்
வாங்கன்னு கூப்பிட்டு மதிப்பு கொடுக்கறது தான் என்னோடய பழக்கம்.
சரி.
அவங்கள வந்தவங்களை கவனிக்கணும். ஒருத்தர் முதல்ல வந்தது தண்ணி மோந்து கொடுத்துட்டு அவங்கள எப்படி என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதுதான் என்னோடய பழக்கம். ஏனுங்க
சரி, ஏனுங்கன்னு கேட்டால் அதான் எதுங்க இப்போ சண்டை?
எதுக்காக வர்றாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்க வீட்டில் பையன், கடைசி பையனுக்கு கல்யாணம்.
கல்யாணமா?
என்னம்மா இப்போ கூப்பிட வர்றாங்க?
கல்யாணத்துக்கு வர்றவங்கள நம்ம பழசையெல்லாம் பேசி நம்ம எதேதோ பண்ணியிருப்பாங்க. அந்த சங்கடத்தையெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, சொல்லி குத்தி காட்டக்கூடாது. அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் அவங்களால காயப்பட்டிருப்போம், நிறையா காயப்பட்டிருப்போம். ஆனால் அந்த காயத்தை வந்து நம்ம காட்டக்கூடாது. அவங்க சந்தோஷமாகவே இருக்கணும். அதுதான் என்னோடய பாலிசி. நம்ம வந்து காயப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷம் இல்லாமல் இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் நான் சொல்கிறேன்.
சரிம்மா சரி, நாளைக்கு வந்தோடனே அவளுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு கொடு, நான் ஒன்றும் தப்புன்னு சொல்லுவேன்.
செஞ்சு கொடுக்கணும். அது வந்து இப்போ ஏன் வர்றாங்க?
அம்மா அந்த கடைசி பையனுக்கு கல்யாணமாம்மா.
இப்போ அது கல்யாணந்தான். நம்ம வசதி எப்படி எப்படி அப்படின்னு இருக்குல்ல.
அம்மா நம்ம அந்த காலத்தில் இல்லாமல் இருந்தால்
நம்ம அந்த காலத்தில் வந்து இல்லாமல் இருக்காங்க, ஒரு வசதி இல்லாதவங்க இருக்காங்கன்னா வீடு தேடி யாரும் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. நம்ம ஓரளவுக்கு இருக்கிற இப்போ வீடு இருக்குது, நல்லா வசதி சௌகரியமாக இருக்காங்க, பசங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சிருச்சு, வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு இருந்தால் வர்றாங்க. இல்லைன்னா நம்மளை கண்டுக்குவாங்களா?
கண்டுக்கவே மாட்டாங்கம்மா.
யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு இல்லை, ஒரு வாடகை கொடுக்க முடியல, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, ஒரு சொந்த பந்தம் நம்மளுக்கு அப்போ வருமா? தேடி வரமாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க.
ஒருத்தர் வர மாட்டாங்க.
ஆனால் இப்போ எல்லாமே இருக்கும்போது எல்லாமே தேடி தேடி வருவாங்க.
இதுதான் வாழ்க்கை.
இதுதான் வாழ்க்கை. ஏன்னா நம்ம வசதி இல்லாதவங்கள வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்கள தான் கொஞ்சம் நம்ம ரொம்பவுமே கவனிக்கணும். வசதி இல்லை அப்படின்னு நம்ம மதிக்காமல் இருக்கிற மாதிரிலாம் அந்த மாதிரியெல்லாம் யாரையும் மதிக்காமல் இருக்கக்கூடாது.
நான் அதையெல்லாம் ஒன்றும் செய்யவே மாட்டேம்மா. எப்போதும் அது செஞ்சுட்டு போகிறாங்க, அவங்க அதை அனுபவிச்சுட்டு போகிறாங்க.
நம்மளை செஞ்சுருக்காங்க நிறையா பேர்.
நம்ம ஏன் அதை பற்றி பேசணும்?
இப்போ வந்து அதனால் வந்து அவங்கள நம்ம குறையா சொல்லக்கூடாது. வந்துட்டாங்கன்னா நீங்கள் ஒரு வார்த்தையும் கூட விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி அதைத்தான் ஒரு வந்துட்டாங்கன்னா வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு கவனிச்சு அவங்கள வந்து எந்த ஒரு வார்த்தையும் விட்டுறக்கூடாது நான் சொல்கிறது.
நான் எதுவும் வார்த்தையெல்லாம் விட
ஏன்னா எங்கள் சொந்தம்னு உங்கள் சொந்தம்னு இல்லை, யார் சொந்தமாக இருந்தாலும் நம்ம பேசுகிறது வந்து அடுத்தவங்கள காயப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுறக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன்.
அதை நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், வேண்டாம்.
கோபம் படக்கூடாது. அவங்க அதை சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஏதாவது வந்து சொன்னாலும் கோவப்பட வேண்டாங்க. புரிஞ்சுதா?
சரிம்மா சரிம்மா.
கோவமெல்லாம் நீங்கள் பேசுவீங்க கோவத்தில் ஏதோ ஒன்று, அந்த மாதிரியெல்லாம் பேச வேண்டாம்.
நான் எதையும் பேச தயாராக இல்லை. வந்தால் வாங்கன்னு கூப்பிட்றேன், சாப்பிட்டு போட்டு போங்கன்னு சொல்கிறேன், அதோடு இருந்துக்கிறேன், போதுமா அப்படின்னு சொல்லிடுறேன், போதுமா?
கூப்பிடணும் நல்லா. அது சாப்பிட்டு போட்டு இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி பழகுங்க அப்படிங்கிறது தான் என்னோடய பாலிசி.
சரி, நான் அப்படியே சொல்லிடுறேன், முடிஞ்சிடும்,
முடிஞ்சுதா? அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே வந்து நம்ம அவங்கள குறை சொன்னால் அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம கவனிக்கிறது நல்லா கவனிச்சுடணும், அதுதான் என்னோடது. அவங்க எதை வேணாலும் நினச்சிட்டு போட்டு நம்ம அவங்கள வந்து மனசை புண்படுத்தாமல் நடத்தணும், அதுதான் என்னோடது. போதுங்களா?
போதும்.
ஓகே.